எனது சபைக்கு ஈடானவை உண்டா? சபா பர்வம் பகுதி ஆறு. வைசம்பாயனர் சொன்னார். நாரதரின் வார்த்தைகளின் முடிவில் நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரன் அவரை முறைப்படி வழிபட்டான். நாரதரால் உத்தரவிடப்பட்ட அந்த ஏகாதிபதியான யுதிஷ்டிரன் அந்த முனிவர் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் சுருக்கமாக பதில் சொல்ல ஆரம்பித்தான். யுதிஷ்டிரன், ஓ தெய்வீகமானவரான நாரதரே, நீர் குறிப்பிட்டவாறு அறம் மற்றும் ஒழுக்க விதிகளின் உண்மைகள் ஒன்றின் பின் ஒன்றாக நீதியுடனும் சரியான முறையிலும் செய்யப்படுகின்றன. என்னை பொறுத்தவரை நான் அந்த விதிகளை முறையாக எனது சக்தியில் சிறந்தவாறு கடைபிடித்து வருகிறேன். உண்மையில் பழங்காலத்தின் ஏகாதிபதிகளால் சரியாக செய்யப்பட்ட செயல்கள் எல்லாம் சந்தேகமற சரியான கனியை, அதாவது பலனை கொடுக்கும் என்று கருதலாம். அப்படி கருதி சரியான பொருட்களை அடைய திடமான காரணங்களுடன் அந்த செயல்களை மேற்கொள்ளலாம். ஓ குருவான நாரதரே, நாங்கள் தங்கள் ஆன்மாவை முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த அந்த ஆட்சியாளர்கள் நடந்த அறம் சார்ந்த பாதையில் நடக்கவே விரும்புகிறோம் என்றான் யுதிஷ்டிரன். வைசம்பாயனர் தொடர்ந்தார். பாண்டுவின் மகனான பெரும் புகழ் கொண்ட யுதிஷ்டிரன் நாரதரின் வார்த்தைகளை மரியாதையுடன் ஏற்று அந்த முனிவருக்கு பதில் சொல்லிவிட்டு சிறிது நேரம் யோசித்தான். அந்த முனிவரின் அருகில் அமர்ந்திருந்த அந்த ஏகாதிபதியான யுதிஷ்டிரன் சரியான சந்தர்ப்பத்தை கண்டுகொண்டு மன்னர்களின் கூட்டத்தில் வசதியாக அமர்ந்திருந்த அனைத்து உலகத்திற்கும் தான் விரும்பியபடியே சென்று வரக்கூடிய சக்தி படைத்த அந்த நாரதரிடம், பழங்காலத்தில் பிரம்மாவால் படைக்கப்பட்ட பலதரப்பட்ட உலகங்களை சுற்றி அனைத்தையும் கண்டவர் நீர். ஓ அந்தணரான நாரதரே, நான் ஒன்றை கேட்கிறேன். இந்த எனது சபா மண்டபத்தை போன்றோ, அதாவது இதற்கு சமமாகவோ அல்லது இதைவிட மேன்மையாகவோ ஒரு சபா மண்டபத்தை இதற்கு முன் நீர் எங்காவது கண்டிருந்தால் எனக்கு சொல்லும் என்றான். நீதிமானான யுதிஷ்டிரனின் இந்த வார்த்தைகளை கேட்ட நாரதர் சிரித்துக்கொண்டே அந்த பாண்டுவின் மகனுக்கு இனிமையாக பதிலளித்தார். நாரதர், ஓ குழந்தாய், ஓ மன்னனான யுதிஷ்டிரா, மனிதர்களுக்கு மத்தியில் இதை போன்று ரத்தினங்களாலும் விலையுயர்ந்த கற்களாலும் கட்டப்பட்ட இந்த உனது சபா மண்டபத்தை போல நான் கண்டதோ கேட்டதோ கிடையாது. ஓ பாரதா, இருப்பினும் இறந்தவர்களின் மன்னனான யமன், பெரும் புத்தி கூர்மை கொண்ட வருணன், தேவர்களின் மன்னனான இந்திரன், கைலாசத்தில் தனது வீட்டினை வைத்திருப்பவனான குபேரன் ஆகியோரது சபா மண்டபங்களை பற்றி நான் உனக்கு சொல்கிறேன். அனைத்து களைப்புகளையும், அதாவது அசௌகரியங்களையும் விரட்டும் பிரம்மனின் தெய்வீக சபையையும் உனக்கு விளக்கி சொல்கிறேன்.
இந்த அனைத்து சபா மண்டபங்களும் பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொரு வடிவங்களையும் தங்களுக்குள் கொண்டு மனித மற்றும் தெய்வீக வடிவமைப்புகள் கொண்டதாக இருக்கின்றன. அவை எப்போதும் தேவர்களாலும் பித்ரிகளாலும் சத்தியசர்களாலும் கணங்கள் என்று அழைக்கப்பட்ட சிறு தெய்வங்களாலும் தங்கள் ஆன்மாக்களை முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இடைவிடாது அமைதியான முனிவர்களை கொண்டு வேள்விகளை செய்து அந்தணர்களுக்கு பரிசுகள் வழங்கி வேள்விகளை காணிக்கையாக அளிக்கும் துறவிகளாலும் வணங்கப்பட்டு வருகின்றன. ஓ பாரத குலத்தின் காளையான யுதிஷ்டிரா, நீ நான் சொல்வதை கேட்க விரும்பினால் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு விளக்கி சொல்கிறேன் என்றார் நாரதர். வைசம்பாயனர் தொடர்ந்தார். நாரதரால் இப்படி சொல்லப்பட்ட உயர்ந்த ஆன்மா கொண்ட நீதிமானான யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடனும் தன்னை சுற்றி அமர்ந்திருக்கும் அந்தணர்களில் முதன்மையானவர்களுடனும் பிரார்த்தனை செய்யும் வகையில் கரங்கள் கூப்பினான். அந்த ஏகாதிபதியான யுதிஷ்டிரன் நாரதரிடம், அந்த சபா மண்டபங்களை குறித்து எங்களுக்கெல்லாம் விளக்குங்கள். நாங்கள் நீர் சொல்வதை கேட்க விரும்புகிறோம். ஓ அந்தணரான நாரதரே, எந்த பொருட்களை கொண்டு அந்த சபைகள் கட்டப்பட்டிருக்கின்றன? ஒவ்வொன்றின் பரப்பளவு என்ன? அவை ஒவ்வொன்றின் நீளங்களும் அகலங்களும் எவ்வளவு? பெருந்தகப்பனுக்காக அவரது சபா மண்டபத்தில் யார் காத்திருக்கிறார்கள்? அதாவது அவருக்கு சேவை செய்பவர்கள் யார்? தேவர்கள் தலைவன் வாசவனுக்காகவும், அதாவது இந்திரனுக்காகவும், விவஸ்வானாவின் அதாவது சூரியனின் மகன் யமனுக்காகவும் யார் காத்திருக்கிறார்கள்? வருணன் மற்றும் குபேரனுக்காக அவரவர் சபா மண்டபங்களில் யார் காத்திருக்கிறார்கள்? ஓ அந்தணரான நாரதரே, இவை எல்லாவற்றையும் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் அனைவரும் சேர்ந்து நீர் விவரிப்பதை கேட்க விரும்புகிறோம். உண்மையில் எங்களது ஆவல் அதிகமாக இருக்கிறது என்றான் யுதிஷ்டிரன். பாண்டுவின் மகனால் இப்படி சொல்லப்பட்ட நாரதர் அவனுக்கு மறுமொழியாக, ஓ ஏகாதிபதி, தெய்வீக சபா மண்டபங்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக சொல்கிறேன், அனைவரும் கேளுங்கள் என்றார் நாரதர்.